அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை அவர்களுக்குள்ளேயே சண்டையிட்டு பிரிந்து செல்ல வைக்கக்கூடிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் எப்பொழுதும் ஒருவரை ஏமாற்றுவதற்கோ அல்லது ஒரு தனிப்பட்ட நபரை மிரட்டுவதற்கோ ஒன்றாக சேர்ந்து இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய எதிரிகள் பெரும்பாலும் கெட்ட நோக்கம் உடையவர்களாகவே இருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களிடம் சிக்கி தவிக்கக்கூடிய பிறர் வம்புக்கு போகாத நபர்களாக நீங்கள் இருந்தால், இதுபோன்ற நபர்களால் பாதிக்கப்பட்ட நபர்களாக நீங்கள் இருந்தால், அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு எதிரிகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு அவர்களே சண்டையிட்டு பிரியக்கூடிய இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதால் உங்களுக்கு எந்த கெடுபலனோ கர்மாவோ இருக்காது. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எட்டி மர பலகை வாங்கி வந்து அதில் எதிரியின் பெயரை வித்துவேசன மை கொண்டு எழுதி எழுதப்பட்ட பெயர் இருக்கக்கூடிய எட்டி மர பலகைக்கு நான்கு பக்கமும் பழைய துருப்பிடித்த இரும்பு ஆணிகளை அடித்து, ஆணி அடிக்கப்பட்ட பகுதிகளில் கருப்பு நிற நூல் கொண்டு கட்டிவிட்டு, அதன் பிறகு அந்த பலகையின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய எதிரியின் பெயர்களுக்கு எருக்கம்பூ கொண்டு பூஜை செய்து இரண்டு பேருக்கும் தனித்தனியே எலுமிச்சை கனிகள் அறுத்து பலி கொடுத்து, ஊமத்தங்காய், தும்மட்டிக்காய் இவற்றையும் அறுத்து பலி கொடுத்து, கடைசியாக பூசணிக்காய் பலி கொடுத்து வித்துவேசன மந்திரங்களை தொடர்ந்து ஆயிரத்தெட்டு முறை சொல்லி முடித்த பிறகு நீங்கள் எதிரிகளின் பெயர் எழுதி வைத்திருக்கக்கூடிய எட்டி மர பலகையினை பலி கொடுத்த அனைத்து பொருள்களுடன் சேர்த்து ஒரு சிறிய சாக்குப்பையில் வைத்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துச் சென்று முடிந்தால் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் மயானத்தினுடைய நடுப்பகுதியில் புதைத்துவிட்டு வந்துவிடவும். நள்ளிரவில் செல்வதற்கு வாய்ப்பில்லை, போக முடியாது என்கின்ற நபர்கள் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் மயானத்திற்கு சென்று மயானத்தின் நடுப்பகுதியில் இதை புதைத்துவிட்டு வந்துவிட்டால் போதும். இரண்டு நபர்களுக்கும் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு நபர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் வெகு சீக்கிரமாக தோன்றி அவர்கள் இருவரும் சண்டையிட்டு பிரிந்து விடுவார்கள். இதை செய்யக்கூடிய நீங்கள் அவர்களால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். உங்களால் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் வந்திருக்கக்கூடாது. அவர்களால் ஏற்பட்ட தொந்தரவுக்காக நீங்கள் இதை செய்தால் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருடைய பணத்தை வாங்கி கொண்டு நிலம், நகை, வீடு இவற்றை தவறான முறையில் எழுதி வாங்கி கொண்டு அதனால் அவர்கள் உங்களுக்கு எதிரியாக இருந்து தொந்தரவு செய்தால் அவர்களை பாதிக்க வேண்டுமென்று நீங்கள் இதை செய்தால் இதனுடைய கெடுபலன்கள் உங்களையே வந்து சேரும். உங்களை ஏமாற்றி அவர்கள் ஏதாவது இடம், பொருள் ஆகியவற்றை வாங்கி கொண்டு அதை தர மறுத்து உங்களுக்கு எதிராக இருவரும் சேர்ந்து கொண்டு சண்டையிட்டால் நீங்கள் இதை செய்வதன் மூலமாக அவர்களை வெகு எளிதாக பிரிந்து போகச் செய்யலாம். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், நமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். மாந்திரீக வேலைகளை உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் மட்டுமே பிறருக்கு செய்து பாதிப்படைய செய்வதோ, மாந்திரீக வேலைகளை உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் மட்டுமே பிறருக்கு செய்யுங்கள். இல்லை என்றால் பிறரை பாதிக்க வேண்டும் என்கின்ற தவறான நோக்கத்தில் தயவு செய்து செய்ய வேண்டாம். அவ்வாறு செய்தால் அதனுடைய கெடுபலன்கள் உங்களையும் தாக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.